ஒரே நாள் ராத்திரியில் கிட்டத்தட்ட 83 கிராமங்கள் காணாமல் போயிருக்கு. மக்கள் கூட்டம் நிறைஞ்ச ஒரு கிராமம் பேய்கள் நிறைஞ்ச கிராமமாக எப்படி மாறிச்சு? வாங்க விரிவாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள ஜெய்சல்மர் மாவட்டத்தில் குல்தாரா அப்படிங்கிற ஒரு கிராமம் இருந்திருக்கு. இந்த கிராமம் 13ஆம் நூற்றாண்டில் கட்டமைக்கப்பட்ட ஒரு இடமா வரலாற்று சான்று மூலம் உறுதியாயிருக்கு. அந்த காலத்தில் மிகவும் செழிப்பான ஒரு பகுதியாக இந்த குல்தாரா கிராமம் இருந்திருக்கு. இந்த கிராமத்தில் ராஜஸ்தானோட பாலி பகுதியை சேர்ந்த பாலிவால் பிராமின் சமூகத்தை சேர்ந்த மக்கள் தான் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் 19ஆம் நூற்றாண்டோட ஆரம்ப காலத்தில் இந்த குல்தாரா கிராமம் மொத்தமாக காலியானதாக கூறப்படுது. இதுக்கு பல பேர் பல காரணங்களை சொல்லிட்டு இருந்தாலும் பொதுவாக குடிநீர் தட்டுப்பாடு, பூகம்பம், சலீம் சிங் ஜவான் அப்படிங்கிற ஒரு மன்னரோட கொடூரமான ஆட்சி முறை, இதெல்லாம் தான் காரணம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நம்பப்படுது. அப்படி இந்த குல்தாரா கிராமம் எங்கே தான் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஜெய்சல்மர் மாவட்டத்திலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கிராமம் இருந்திருக்கு. ஒரு பெண் தெய்வத்தை அடையாளமாக வச்சு தான் இந்த ஊரே அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்தில் மொத்தமே 3 முக்கிய சாலைகளும் சில தெருக்கள் மட்டும்தான் இருந்திருக்கு. 17ஆம் நூற்றாண்டில் 400க்கும் மேற்பட்ட வீடுகளும் 1500க்கும் மேற்பட்ட மக்கள் இந்த கிராமத்தில் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் 19ஆம் நூற்றாண்டோட ஆரம்பத்தில் வெறும் 37 பேர் மட்டும்தான் இங்கே வாழ்ந்ததா ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இந்த குல்தாரா கிராமம் அழிஞ்சதுக்கு பொதுவாக 3 முக்கிய காரணங்களை முன்வைக்கிறாங்க. முதலாவதா தண்ணீர் பற்றாக்குறையும் விவசாய அழிவும் தான் காரணம்னு சொல்கிறாங்க. ரெண்டாவதா 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஜெய்சல்மர் சமஸ்தானோட திவான் சலீம் சிங் ஜவான் அந்த கிராமத்தில் வாழ்ந்த ஒரு அழகான பெண் மேலே ஆசைப்பட்டு அந்த பொண்ணை தனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி அவங்க வீட்டில் கேட்டிருக்காரு. ஆனால் அதுக்கு அவங்க வீட்டில் உள்ளவங்களும் அந்த ஊர் மக்களும் அந்த பொண்ணை திவான் சலீம் சிங்குக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு மறுத்திருக்காங்க. இதை பற்றி கவலைப்படாத சலீம் சிங் இதை பற்றி யோசிக்க மறுபடியும் அந்த ஊர் மக்களுக்கு சில நாட்கள் அவகாசம் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த ஊர் மக்களுக்கு தெரியும், திவான் சொல்கிறத கேட்கல அப்படின்னா அவர் அந்த ஊர் மக்களையும் மொத்த ஊரையுமே அழிச்சிருவார்னு.
இதுக்கு பயந்த அந்த ஊர் மக்கள் ஒரு கூட்டம் ஒன்று போட்டு அந்த பொண்ணையும் ஊரோட கௌரவத்தையும் காப்பாற்ற கிராமத்தை விட்டு மொத்தமாக வெளியே போக முடிவு செஞ்சாங்க. அந்த மக்கள் எல்லோரும் அவங்க வச்சிருந்த துணிமணிகள், கால்நடைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு நாள் இரவு நேரம் பார்த்து கிளம்பியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த கிராம மக்கள் யாரும் திரும்பி அந்த கிராமத்துக்கு வரவே இல்லை. மூணாவது அவங்க சொல்கிற காரணம் தான் நிறைய பேர் சொல்கிற ஒரே காரணமாக இருக்குது. அதாவது அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அங்கே உள்ள கோவில் தெய்வம் மகிஷாசுர மர்த்தினி அம்மனுக்கு சாமி குத்தம் செஞ்சதாகவும், அதனால் அந்த கிராமத்திற்கு தீங்கு ஏற்பட்டு சாமி தன்னோட சக்தியை இழந்து பேய்கள் குடியேறினதாக சொல்கிறாங்க. இரவு நேரங்களில் அந்த கிராமத்தில் தங்குற பல பேருக்கு பேய் பிடிக்கிறதாகவும் மர்மமான முறையில் தற்கொலை செய்கிறதாகவும் சொல்கிறாங்க. 2010 ராஜஸ்தான் அரசே குல்தாரா பகுதியை டூரிஸ்ட் பிளேஸாக அறிவிச்சிட்டாங்க. ஆனால் பகல் நேரத்தில் மட்டும்தான் இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருந்திருக்கு. நிறைய சினிமா படங்களும் அந்த பகுதியில் எடுத்திருக்காங்க. நம்ம தமிழில் ரிலீஸ் ஆன தீரன் அதிகாரன் படமும் இந்த பகுதியில் எடுத்தது தான். இந்த கிராமத்தை சுற்றி ஒரு பெரிய கதவு போட்டிருக்காங்க. ஈவினிங் 6 மணிக்கு மேலே இந்த கதவை கவர்மெண்ட்டே அடைச்சிருவாங்க. அதையும் மீறி யாராவது உள்ளே போகணும்னு நினச்சா உரிய அனுமதி வாங்கி தான் அங்கே போகணும். அப்படி அனுமதி வாங்கி தான் தீரன் படம் ஷூட்டிங்கே எடுத்திருக்காங்க. இறுதியாக யார் என்ன சொன்னாலும் இந்த கிராமத்தில் அப்படி என்னதான் இருக்குது, ஏன் அங்கே தங்குறவங்களுக்கு அமானுஷ்யமான சம்பவங்கள் நடக்குது, இங்கே இருந்த மக்கள் எல்லாம் எப்படி காணாமல் போனாங்க, எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் மர்மமாக தான் இருக்குது.